எல்லோருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கு வந்து பிரதோஷ விரதம். இன்றைக்கு 6ஆம் தேதி 8ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு புதன்கிழமை. நான் முழு முழு நாளும் விரதம் இருந்து பின்னேரம் வந்து சாமி கும்பிட்டுட்டு தான் சாப்பிட்றேன் நான் பிரதோஷத்துக்கு. இன்றைக்கும் அப்படித்தான் வந்து இறைவனை வழிபட்டு முடிச்சிட்டேன். புதன்கிழமைக்கு நாங்கள் வந்து பிரசாதம் என்றால் மரக்கறிகள் சேர்த்து உண்டா அவிச்ச குலசாதம், அதாவது அவிசுன்னு சொல்கிறோம் நாங்கள். அதுதான் புதன்கிழமைக்குரிய பிரசாதம் பிரதோஷ விரதத்துக்கு. அதோட ஆடி மாதத்துக்கு சக்கரை பொங்கல். அப்போ நான் அந்த அவிசு செய்யலை, என்ன எனக்கு நேரம் பற்றாக்குறை. அப்போ சக்கரை பொங்கல் பொங்கி படைச்சு கும்பிட்டு நான். வேறு நல்ல வடிவாக வழிபாடு செய்தனால் சந்தோஷமாக இருந்தது. நீங்கள் யார் யார் பிரதோஷ விரதம் இருக்கிற நீங்கள், வேறு எப்படி அதை கடைப்பிடிக்கிற நீங்கள், வேறு எப்படி என்ன பிரசாதங்கள் செய்து வச்சு வழிபடுற நீங்கள், வேலையோடையும் வீட்டு வேலையோடையும் எப்படி உங்களோட விரதத்தை அனுஷ்டிக்கக்கூடிய இருக்குது என்றதை பற்றி நீங்கள் கொமெண்ட்ஸில் எழுதுங்கோ. வேறு எல்லோருக்குமே சிவபெருமானுடைய அருளும் நந்திகேஸ்வரர் அருளும் கிட்டும் என்று கூறிக்கொண்டு எல்லோருக்கும் மிகவும் சிறந்த பொழுதாக அமைந்திருக்கிறது. மிக்க மிக நன்றி. வணக்கம்.